ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
3. வீரமகேந்திர காண்டம். அதில் 3. தேவர்களின் கனவும் வீரபாகுவின் தூதும். தேவர்கள் அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்த போது பரமசிவனின் குமாரனுமாகிய சண்முகப் பெருமான் அவர்களுடைய கனவில் தோன்றி அவர்களுக்கு அருள் புரிய விரும்பினார். அநேகவிதமான இரத்தினங்களால் இழைக்கப்பட்டிருக்கும் பொன்மயமான மகுடம் புனைந்து மலர்ச்சியுற்ற செந்தாமரை போன்ற வண்ண நிறத்தோடும் ஆறு முகங்களோடும் திரட்சியான 12 கரங்களோடும் வனப்பு வாய்ந்த பரந்த மார்போடும் தங்கத்தால் ஆகிய ஒளி பொருந்திய பூணூல் திகழ இடுப்பில் சுற்றிக் கட்டப்பட்டிருக்கும் பொன் அரைஞாண் ஒளிவீசித் திகழ மார்பில் வினோதமான முத்து மாலைகளோடும் பிரம்மாண்டமான மயில் வாகனத்தில் வீற்றிருந்தவாறு முருகப்பெருமான் இந்திரனின் குமாரனாகிய ஜயந்தனின் கனவில் தோன்றி, தேவகுமாரனே, நீ வீணாக மனம் வருந்தி கலங்காதே. உனக்கு சகல நன்மைகளும் உண்டாகப் போகிறது. உன் தாய் தந்தையர்களான இந்திரனும் இந்திராணியும் இப்போது சௌக்கியமாக இருக்கிறார்கள். இன்னும் ஒரு வினாடிப் பொழுதிற்குள் என்னுடைய பராக்கிரமசாலியான தூதுவன் ஒருவன் இங்கே வரப்போகிறான். நானும் அந்த சூரபத்மனை அவன் தம்பிகளோடு சைனியங்களோடும் சேர்த்து சின்னாபின்னப்படுத்திவிடப் போகிறேன். அதன் பிறகு உங்கள் அனைவருடைய இழந்த பதவிகளையும் உங்களுக்கு மீட்டுத் தந்து அவற்றில் உங்களை மீண்டும் அமர்த்திவிடப் போகிறேன் என்று கூறியருளினார். அவ்வாறே ஒவ்வொரு தேவனின் கனவிலும் தோன்றி அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறிவிட்டு அப்பெருமான் தன் உருவத்தை மறைத்து கொண்டார். உறக்கம் கலைந்து கண்விழித்து எழுந்த தேவர்கள் அனைவரும் தாங்கள் கனவில் கண்ட முருகப்பெருமானின் அற்புத தோற்றத்தையும் அவர் கூறியருளிய ஆறுதல் வார்த்தைகளையும் பற்றி தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் சொல்லிக்கொண்டு அளவு கடந்த மகிழ்ச்சியும் வியப்பும் அடைந்தார்கள். அதே சமயத்தில் சண்முகக் கடவுளின் தூதுவனான வீரபாகுவும் அங்கு வந்து சேர்ந்தான். அவனைக் கண்ட தேவர்கள் அனைவரும் அவனை வணங்கித் துதித்தார்கள். வீரபாகு இந்திரன் மகனான ஜெயந்தனை நோக்கி, ஜெயந்தா, உனக்கு விரைவிலேயே வெற்றி உண்டாகப் போகிறது. உன் பிதாவான தேவேந்திரன் பிரம்மன் விஷ்ணு முதலான தேவர்களோடு கைலையங்கிரிக்குச் சென்று அங்கு பரமேஸ்வரனை தரிசித்து அசுரனால் தங்கள் இனத்தினருக்கு நேர்ந்த இன்னல்களையெல்லாம் அவரிடம் எடுத்து கூறி அவருடைய அருளுக்கும் பாத்திரனாகி விட்டான். அசுர குலத்தை அடியோடு அழித்து விடுவதற்காக அந்த பரமேஸ்வரன் வீரம் செறிந்த அருமையான மைந்தர் ஒருவரை பார்வதி தேவியிடமிருந்து தோன்றச் செய்து விட்டார். தன் தந்தையின் கட்டளைப்படியே அந்த திருக்குமாரனும் தற்போது சகல தேவர்களோடும் திருச்செந்தூருக்கு வந்து அங்கேயே தங்கியிருக்கிறார். சூரபத்மனுடைய விவகாரங்களை தெரிந்து கொண்டு வரும்படி எனக்கு அவரிட்ட கட்டளையின் பேரில் நானும் இங்கே புறப்பட்டு வந்திருக்கின்றேன். உன் பெற்றோர்கள் இருவரும் இப்போது மேருமலைச் சாரலில் சௌக்கியமாகவே இருந்து வருகிறார்கள். அசுரர்களை வதம் செய்வதற்காக அவதரித்திருக்கும் முருகப்பெருமானோ கொடிய அசுரர்களான கிரௌஞ்சன், தாரகன் ஆகிய இருவரையும் இதற்குள் கொன்று அழிப்பார். இன்னும் சூரபத்மன் முதலாக எஞ்சியிருக்கும் அசுரர்களையும் அவர் விரைவிலேயே அழித்து உன்னை உன் தாய் தந்தையரோடும் இதர தேவர் பெருமக்களோடும் தேவலோகத்தில் அமர்த்தி பாதுகாத்து வரப்போகிறார் என்று கூறினான். பிறகு தேவர்கள் அப்போது கண்ட கனவை பற்றி தெரிந்து கொண்டு பெருத்த மகிழ்ச்சியடைந்தவனாக அவர்களிடம் விடை பெற்று கொண்டு அங்கிருந்து கிளம்பிச் சென்றான். அசுர ராஜனுடைய பட்டணத்து ராஜ வீதிகளின் வழியாக நடந்து சென்ற வீரபாகு அங்குள்ள அற்புதமான காட்சிகளையெல்லாம் ஒவ்வொன்றாக பார்த்து வியந்து மகிழ்ந்தவாறே சூரபத்மனுடைய மாளிகையின் வாயிலை அடைந்தான். அங்கே காவல் புரிந்து கொண்டிருந்த உக்ரன், மயூரன் ஆகிய இருவருக்கும் மற்றும் இதர அசுர வேலையாட்களுக்கும் புலப்படாத வண்ணம் சூக்ஷம வடிவத்துடனேயே சூரபத்மனின் மாளிகைக்குள் நுழைந்து அங்கே அமர்ந்திருந்த சூரபத்மனையும் பார்த்தான். அச்சமயத்தில் இரத்தினமயமான சிம்மாசனத்தில் வீற்றிருந்த சூரபத்மனின் தோற்றம் அதி அற்புத அழகும் கம்பீரமும் நிறைந்து காட்சியளித்தது. அவன் திவ்யமான ஆடைகளை உடுத்தியும் நவரத்தினங்கள் பதிக்கப்பெற்ற தேஜோமயமான தங்க கிரீடத்தை தலையில் அணிந்தும் காதுகளில் குண்டலங்களை அணிந்து ஒளி வீசி திகழும் முகத்தோடு புன்னகை பூக்கும் தோறும் பளிச்சென்று ஒளி வீசும் வெண்முத்துக்கள் போன்ற பல்வரிசையோடும் விசாலமான நெற்றியில் மூன்று பட்டைகளாக பூசிய திருநீரோடும் அதி அற்புதமான அழகு கோலத்தோடு திகழ்ந்தான்.
அவனைச் சுற்றிலும் நாட்டியக் கலையில் தேர்ச்சியுற்றிருக்கும் நாட்டியப் பெண்மணிகளும் இன்னிசைக் கருவிகளில் தேர்ச்சி பெற்றிருக்கும் அப்சரஸ்களும் ஆரத்திகளைக் கைகளில் அழகுற ஏந்தியிருக்கும் தேவ மாதர்களும் சூழ்ந்திருந்தார்கள். அவர்களுக்கு நடுவே சகல விதமான அலங்காரங்களோடு சகல மொழிகளையும் அறிந்தவனாக சூரபத்மன் அமர்ந்திருந்தான்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.